நியூஸ் 100 சேனல் சப்ஸ்கிரைப் செய்து உடனுக்குடன் செய்தி தெரிந்து கொள்ளுங்கள்.
बाकी सारी कई बातें मुझे कहनी है, मगर मुझे लगता है आप सवाल पूछ ही लोगे, तो अब मैं सेशन को क्वेश्चन आंसर के लिए ओपन करता हूं।
நீங்க நிறைய விஷயங்கள் பேச வேண்டி இருக்கிறது. அதற்கு முன்னாடி நீங்கள்லாம் ரொம்ப ஆவலா இருப்பீங்க, நிறைய கேள்விகளை கேட்க வேண்டும் என்று. உங்க கேள்விகளோட தொடங்குகிறோம். அதிலேயே எங்க பதில்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைத்துவிடும். ஏடிएमके और भाजपा का ये जो अलायंस का मतलब मिलके राज्य यहाँ पे बनाएंगे क्या पूछ रहे हैं?
सरकार जी, हम साथ में सरकार बनाएंगे।
कोएलिशन सरकार
हम चुनाव एडापाड़ी जी के नेतृत्व में लड़ेंगे।
நாங்கள் இணைந்துதான் இங்கு ஆட்சி அமைக்கப் போகிறோம். அந்த மாதிரி கூட்டணி ஆட்சி தான் நடைபெறப் போகிறது. திரு எடப்பாடி அவர்களின் தலைமையில் தான் இந்த கூட்டணி நடைபெறப் போகிறது.
एक एक कर कर पूछिए भाई।
ஒவ்வொருவரா கேளுங்க,
உண்டா?
ஒரு ஒருத்தரா கேளுங்க, கேள்விகள் ஒரு ஒருத்தரா கேளுங்க.
अरे यार, एक व्यक्ति पूछो ना,
வா.
Sir, what are the, sir, what are the, sir here?
எங்கே அவனெல்லாம் கூப்பிட்டு வர? வந்துரு வா வா வா.
अगर जीतेंगे तो भाजपा के जो एमएलए ने मंत्री बनेंगे क्या पूछ रहे
ஒருத்தன் மட்டும் கூப்பிட்டு வர, இன்னொருத்தங்க.
वो हम जीतने के बाद तय करेंगे।
हैं?
मैं कोई कंफ्यूजन छोड़ना नहीं चाहता।
சரி கூட்டு போய் போய்ட்டு போ.
डीएमके के लिए हम एडापाड़ी जी के नेतृत्व में चुनाव लड़ेंगे।
Sir, what are the demands?
வெற்றி பெற்ற பிறகு அதற்கான பதிலை சொல்லுகிறோம். இப்ப வந்து நாங்க திமுகவுடைய எந்த விதமான இந்த மாதிரி குழப்பத்துக்கும் ஆளாக்க விரும்பவில்லை. அதனால ரொம்ப தெளிவா சொல்றோம், திரு எடப்பாடி அவர்களின் சீரிய தலைமையில் இந்த கூட்டணி அமைகிறது. வெற்றிக்கு பிறகு முடிவு செய்யப்படும்.
Sir, what are the demands that ADMK came to alliance with BJP, that NDA?
एक second,
Demand
किसका?
ADMK demands.
AIADMK का कोई कंडीशन नहीं है, कोई डिमांड नहीं। एक जरा बताओ भाई तमिल में।
Sir,
ஏடிஎம்கேவோட டிமாண்ட் என்னன்னு அவர் கேட்டதுக்கு ஏடிஎம்கேவோட எந்த விதமான அவங்க டிமாண்டும் வைக்கவில்லை. இது வந்து ஒரு இயல்பான இயற்கையான கூட்டணி.
अरे भाई, आप पहली बार प्रेस कॉन्फ्रेंस में आ रहे हो, आप हाथ खड़ा करो, Srikanth will give chance.
sir ஒரு நிமிஷம் நீங்க சொல்லுங்கண்ணா, நீங்க சொல்லுங்க.
உண்டா?
what about O. Panneerselvam and TTV Dinakaran?
வா.
Are they also part of the NDA, or you wanted a united AIADMK, sir?
எங்கே அவனெல்லாம் கூப்பிட்டு வர? வந்துரு வா வா வா.
AIADMK के इंटरनल अफेयर्स में हमारा कोई इंटरफियरेंस नहीं होगा।
ஒருத்தன் மட்டும் கூப்பிட்டு வர, இன்னொருத்தங்க.
जहां तक एनडीए के साथी दलों का सवाल है, एआईडीएमके और बीजेपी का तमिलनाडु यूनिट बैठकर तय करेगा।
சரி கூட்டு போய் போய்ட்டு போ.
அதிமுகவின் தனிப்பட்ட அவங்க கட்சி விடயங்களில் நாங்கள் தலையிடப் போவதில்லை. மற்றபடி தேர்தல் விஷயங்கள்ல அவர் தலைமையில நாங்க எல்லாரும் அமர்ந்து பேசி எங்களுடைய திட்டமிடலை செய்கிறோம். ஒரு ஒருத்தர் மாத்தி மாத்தி கேட்கிறேன்.
यार क्या कर रहे हो?
நீங்க கேட்டீங்க, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, எந்திரிச்சிருன்னு சொல்லுங்க.
देखिए, AIADMK का एनडीए में आना एनडीए के लिए बहुत उपयोगी है और AIADMK का एनडीए में आना AIADMK के लिए भी बहुत उपयोगी है।
இந்த கூட்டணியில அதிமுக என்டிஏக்குள்ள வருவது அவர்களுக்கும், என்டிஏக்கு அதிமுக வருவதும் இருவருக்குமே வின் வின் சுச்சுவேஷன், இருவருக்குமே பலனளிக்கக்கூடியது. பின்னாடி இல்லைன்னு சொல்லுங்க சார், சொல்லுங்க, எந்திரிச்சு நில்லுங்க மேடம், சொல்லுங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க
உண்டா?
சொல்லுங்க.
வா. எங்கே அவனெல்லாம் கூப்பிட்டு வர?
நீங்க கூட்டணியிலேருந்து இப்ப வேற ஒரு விடயம் போறீங்க, டீலிமிட்டேஷன் போறீங்க, கூட்டணி பத்தி கொள்கைகள் முடிங்க.
வந்துரு வா. வா வா. ஒருத்தன் மட்டும் கூப்பிட்டு வர, இன்னொருத்தன் எங்க?
அண்ணா, இரண்டு முக்கியமான தலைவர்கள் இருக்கிறாங்க. உள்துறை அமைச்சர் இருக்கிறாங்க, எதிர்க்கட்சி தலைவர் ஐயா இருக்கிறாங்க. தயவு செஞ்சு கேள்வி கேட்குறவங்க எந்திரிச்சு நின்று கை தூக்குங்க.
சரி கூட்டு போய் பாட்டு போ.
ஏன்னா எல்லாரும் மரியாதை கொடுத்து உங்களுக்கு இவ்வளோ தூரம் வந்திருக்கிறாங்க. ஒரு ஒருத்தர் உட்காருங்கண்ணா, ஒரு ஒருத்தரை எந்திரிச்சு நில்லுங்க, அவங்க போடுவாங்க, பேசாதீங்க, எந்திரிச்சு நில்லுங்க.
एक मिनट, एक मिनट। सीटों की संख्या और सरकार बनाने के बाद मिनिस्ट्री का बंटवारा दोनों यूनिट्स हमारे साथियों के साथ बैठकर बाद में तय करेंगे।
யார் யாருக்கு எத்தனை தொகுதிகள் என்பதும், வெற்றி பெற்ற பிறகு எப்படி அவங்க ஆட்சியில் பங்கு பெறப் போகிறார்கள் என்பதெல்லாம் பின்னாடி தான் பேச போறோம். இப்ப அது பேசு பொருளாக இல்லை.
एक सेकंड
சொல்லுங்க சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
Sir, can I?
देखिए, अच्छा किया आपने सवाल पूछ लिया।
உண்டா? வா.
तमिलनाडु के अंदर डीएमके पार्टी
எங்கே அவனெல்லாம் கூப்பிட்டு வர? வந்துரு வா. வா வா.
सनातन धर्म, थ्री लैंग्वेज पॉलिसी
ஒருத்தன் மட்டும் கூப்பிட்டு வர, இன்னொருத்தன் எங்க?
और कई ऐसे मुद्दे उठा रही है। उसका एकमात्र उद्देश्य मूल मुद्दों से ध्यान हटाना है।
சரி கூட்டு போய் பாட்டு போ.
அதாவது திமுக சர்க்கார் வந்து தமிழ்நாட்டில் சில முக்கியமான பிரச்சனைகளை தொடர்ந்து எழுப்பி கொண்டிருக்கிறார். அது சனாதனமாக இருக்கட்டும், மும்மொழியாகட்டும், டீலிமிட்டேஷன், இது போன்ற பல பல பிரச்சனைகளை எழுப்பி கொண்டிருக்கிறார். அது என்னன்னா, அவர்களுக்கு இருக்கிற ஆட்சியில் இருக்கிற முக்கியமான பிரச்சனைகள், ஊழல், மோசடி போன்ற பிரச்சனைகளிலிருந்து மக்களை திசை திருப்புவதற்காக இது போன்ற பிரச்சனைகளை எழுப்புகிறார்கள்.
Sir, தமிழ்நாட்டில்
एक सेकंड, एक सेकंड, एक सेकंड भाई, मेरी बात तो समाप्त होने दो। ऐसे करोगे आप?
அந்த கேள்விக்கு இன்னும் பதில் சொல்லி முடிக்கல.
पहली बार प्रेस कॉन्फ्रेंस में आए हो क्या? Let me answer.
तमिलनाडु का चुनाव आने वाले दिनों में डीएमके सरकार के घनघोर करप्शन, लॉ एंड ऑर्डर का इश्यू, दलितों पर अत्याचार और महिलाओं पर अत्याचार के आधार पर तमिलनाडु की जनता वोट करने जा रही है।
ஆண்டா வா.
வரப்போகிற தேர்தல் எப்படி இருக்கும் என்றால் திமுகவின் மிகப்பெரிய மோசடி ஊழல்கள் பற்றியும், அதே போல சட்டம் ஒழுங்குல இருக்கிற ஆபத்தை பற்றியும், தலித் மக்கள் மீது தொடுக்கப்படுகிற தாக்குதல்கள் குறித்தும், பெண்கள் குறித்து இருக்கிற ஆபத்து, பெண்கள் மீது தொடுக்கப்படுகிற தாக்குதல் குறித்தும், இது போன்ற திமுகவின் செயலிழந்த தன்மைதான் திமுகவுக்கு இந்த முறை தேர்தலில் மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்கு.
எங்க அவனெல்லாம் கூப்பிட்டு வர? வந்துரு வா. வா வா. ஒருத்தன் மட்டும் கூப்பிட்டு வர, இன்னொருத்தன் எங்க? சரி, கூட்டு போய் போய்ட்டு போ.